யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனங்களிலே யோபு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுகிறார்.
என் மனம் என் மனம் ரகசியமாய் மயக்கப்பட்டு
என் மனம் ரகசியமாய் மயக்கப்பட்டு என் வாய் என் கையை கிஸ் பண்ணினது உண்டானால் இதுவும் நியாயாதிபதிகளால் விசாரிக்கப்படத்தக்க அக்கிரமமாயிருக்கும்.
என் வாய் என் கையை கிசுவு செய்தது. இதுவும் நியாயாதிபதிகளால் விசாரிக்கப்படத்தக்க அக்கிரமமாயிருக்கும். அதனால் உன்னதத்தில் இருக்கிற தேவனை தேவனை மறுதலிப்பேனே.
அதனால் உன்னதத்தில் இருக்கிற தேவனை, ஹா, எனக்கு இருந்த ஐஸ்வர்யம், எனக்கு இருந்த சம்பத்து, என் பிள்ளைங்க, என் வீட்டில் இருக்கிற வேலைக்காரங்களை, ஏய் உன் கை சம்பாதிச்சதுன்னு சொல்லி ரகசியமா வெளியே நான் கர்த்தர்னு சொல்லிட்டு உள்ள போய் ரகசியமா என் கையை நான் கிஸ் பண்ணுனா அந்த இடத்துல நான் தேவனை மறுதலிக்கிறேன். நான் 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 என்று சொல்லுகிறவர்கள் தங்கள் கையை கிஸ் பண்றாங்க, தங்கள் கையை கிஸ் பண்றாங்க. ஆமென். நான் மட்டும் இல்லைன்னா கிஸ் பண்றாங்க. யோபு பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்கிறாருன்னு. வீழ்ச்சி வந்தது, நான் சம்பாதிச்சதெல்லாம் போச்சேன்னு சொல்லல, கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. நான் என் கையை முத்த முத்தமிட்டு பழகிட்டேன்னு வைங்களேன். முத்தமிட்டு பழகுனது என்ன தெரியுமா? சுயத்தை நம்புறது. அதை யோபு அழகா சொல்றார். ரகசியமாய், இந்த இருபத்தி ஏழுல பாருங்க ஒரு விஷயம் கூட, ரகசியமாய் மயக்கப்பட்டு. ஆமென். என் மனம் ரகசியம், வெளியெல்லாம் வெளியே கிருப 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 கிருப. வீட்டுக்கு வந்ததும் சோத்திர ஆண்டவர், சூப்பர், கீப் it up, இருக்குவா. அந்த இடத்துல நான் தேவனை மறுதலிக்கிறேனா? இது நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதுன்னு சொல்லுகிற இடத்துல நான் தேவனை மறுதலிக்கிறேன். நான் என்னை எனக்கு எஜமானாக்கி கொள்ளுகிறேன். எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு. ஏங்க இப்படி செலவழிக்கிறீங்க? ஏன் பணம் நான் செலவு பண்ணேன், அது கேட்க எனக்கு தெரியும். முதல் பாயிண்டே எல்லாம் இருவி போய் இருக்கிறீங்க. ஆமே, எல்லாம் வீட்டில் போய் இப்படி கையை பார்த்து சொல்லுங்க, போயும் போயும் இதையா கிஸ் பண்ணேன். ஆமே. முத்தமிடும் கரங்களை நான் காண்பித்துக் கொடுக்கிறேன். என்ன தூக்க கை நீட்டும் போது அதுல ஆணி இறங்குச்சே, அந்த கையை தான் முத்தமிடணும்.
அவர் கரத்தை திறந்து எனக்கு நன்மை கிடைக்க செய்தார். நான் இவ்வளவு உழைச்சிருக்கிறேன், நான் இவ்வளவு இதை என்ன பண்றேன் தெரியுமா? நம்ம உள்ள ரூம்ல போயிருந்து ரகசியமாய் மயக்கப்பட்டு பாபிலோன் ராஜா யாரு? நேபுகாத்நேச்சர், இது நான் கட்டின பாபிலோன் என்று யாரிடத்துல சொன்னான்? யார்கிட்டையும் சொல்லல. அவன் கையை கிஸ் பண்ணிட்டு இருந்தான். அவ்வளவுதான். கர்த்தர் நம்மை வாழ்ந்திருக்க செய்யும் போது, ஹல்லேலூயா. அதனாலதான் நீதிமொழிகள் முப்பதுல ரெண்டு மனுவை உம்மிடத்தில் கேட்கிறேன் என்று ஜெபிக்கிறான். நீதிமொழிகள் முப்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், ஐஸ்வர்யத்தையும் தரித்திரத்தையும் எனக்கு கொடாதிரும். வாசிங்க. நான் பரிபூரணம் அடைகிறதினால் மறுதலித்து. இந்த வார்த்தை கவனிச்சீங்களா? ஆண்டவர் என்னை எவ்வளவு நாள் பிளஸ் பண்ணுங்க, ஆனா நான் மறுதலிச்சிருவேனா வேண்டாம்பா. ஜெபத்துல வேண்டான்னு சொல்லி கேட்டிருக்கிறோமா? ஊழியத்தின் அந்த அர்ப்பணிக்கிற அந்த நாட்கள்ல ஆண்டவர் ஜெபத்தெல்லாம் மாத்தினார். அதுல ஒன்று என்ன தெரியுமா? ஆண்டவர் உங்களை விட்டு விலக்கிற காரியத்தை நான் தலைகீழா நின்னு கேட்டாலும் எனக்கு தந்துராதீங்க, நான் கதறி கேட்டாலும் எனக்கு தந்துராதீங்க, நான் உபவாசித்து கேட்டாலும் எனக்கு தராதீங்க. நமக்கு தெரியாதுங்க, நமக்கு இது எல்லாம் நல்லதா தோணும், ஆனா இது தேவனை விட்டு விளக்கணும் வேண்டாம்பா. என்ன அழகான ஜெபம். நான் பரிபூர்ணம் அடைகிறதுனாலே கர்த்தர் யாருண்டு, கர்த்தர் அது யாரு? இன்னைக்கு அநேக இடத்துல, ஆமே, எஸ்பெஷலி வெளிநாட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையான பீட்டர் இவர் தானோன்னு தோணும். பீட்டர், ஜான், பால், ஜேம்ஸ், அந்திரேயா, எல்லா பேரும் வச்சிருப்பாங்க. ஜீசஸ், ஜீசஸா அது யாரு அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவைகள் சந்திக்கப்படுது. நான் பரிபூர்ணம் அடைகிறதுனால் மறுதலித்து. யோபு சொல்றாரு, இங்க பாரு, நான் என் கையை முத்தினது உண்டானால் அது விசாரிக்கப்படும் அக்கிரமம். எப்படி விசாரிக்கப்படும்? இவன் அவன் கையை முத்தினான் என்றால் இல்ல, இவன் தேவனை மறுதலித்தான். அதனாலதான் சபைக்கு அன்பா சொல்றது, நீங்க நல்லா ஜெபம் பண்றீங்களா? யாராவது கேட்டா சொல்லுங்க, இங்க ஜெபம் பண்ண வச்சாருன்னு சொல்லுங்க. உபவாசிக்கிறீங்களா? உபவாசிக்க கிருபை தந்தாருன்னு சொல்லுங்க.
ஒரு ஒரு சத்தியம் தெரியுமா? நம்முடைய ஜீவன் கிறிஸ்துவுடனே கூட தேவனுக்குள் மற மறைந்திருக்கிறது. கலாத்தியர் எடுக்க வேண்டாம், மூணு மூணு நினைக்கிறேன். நம்முடைய ஜீவன் கிறிஸ்துவுடனே கூட தேவனுக்குள். அப்ப நம்முடைய ஜீவனை தேவன் யாரோடு இணைச்சு வச்சிருக்கிறார்? கிறிஸ்துவுடனே கூட. அப்ப என் வாழ்க்கையில நான் என்கிட்ட ஏதாவது ஒரு நற்கிரியை வெளிப்படுதுன்னா அது யாரோடு இணைஞ்சதுனால? இன்னைக்கு நான் தேவ சமூகத்துல நிக்கிறேன்னா யாரோடு இணைஞ்சதுனால? இன்னைக்கு நான் தேவனுடைய வார்த்தையிலே பழகுறேன்னா நான் யாரோடு இணைஞ்சதுனால? இன்னைக்கு என்னால விடுதலையோடு ஆராதிக்க முடியுதுன்னா நான் யாரோடு இணைஞ்சதுனால? இன்னைக்கு என் கை வேலை செய்யுதுன்னா யாரோடு இணைஞ்சதுனால? இன்னைக்கு ஒரு புது பாதை எனக்காய் திறந்ததுன்னா யாரோடு இணைஞ்சதுனால? இன்னைக்கு நான் உழைக்கிறேன்னா யாரோடு இணைஞ்சதுனால? என் கால் அவர் காலோடு இணைக்கப்பட்டிருக்கிறது, என் கை அவர் கையோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. சூனேமியாளுடைய மகன் மரித்த போது எலிசா செய்த காரியம் என்ன தெரியுமா? அவனுக்குள் ஜீவன் உண்டாக அவனை கட்டில்ல கிடக்க வைத்து அவன் மேல எலிசா படுத்திருக்கிறான். ஆமென். கண்ணோடு கண்ணு, மூக்கோடு மூக்கு, வாயோடு வாய், கையோடு கை, காலோடு கால் இணைத்து வைத்த போது இவனுக்குள்ள இருக்கிற ஜீவன், இவனுக்குள்ள இருக்கிற சுவாசம் அவனுக்குள்ளே போனது. அவன் எழும்பிட்டான். அப்படித்தானே அக்கிரமத்திலும் பாவத்திலும் மரித்திருந்த நம்மை தம்மோடு இணைத்ததினால இன்னைக்கு நான் ஜீவன் பெற்றேன்னு சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆ, கஷ்டம் வரும்போது அவரை பற்றி கொள்வது. செழிப்பான இடத்துல கொண்டு வந்து விட்டதும் நான் இயேசுவின் நாமத்திலே ஆமென் நான் எழுதி சைன் பண்ணி தரேன். சிலர் ஆண்டவர் இன்னும் வனாந்திரத்தில் நடத்த காரணம் என்ன தெரியுமா? விட்டுருவோன்னு அவருக்கு தெரியும். ஹalleluya, ஆமென். ஆண்டவரே உங்களுக்கு என்ன வனாந்திரத்தில் பார்க்க தான் ஆசையா? அவர் சொல்வார், இல்ல, உன்னை என் கூட பார்க்க ஆசை. நீங்க நம்பிக்கையை கொடுத்து பாருங்க ஆண்டவருக்கு. என்ன வந்தாலும் ஆமென். அப்படியே பாஸ் பண்ணுங்க. உண்மையா? அப்ப ஏன் நேற்று நைட்டு ஜெபம் பண்ணல?
இது பிரசங்கம் பண்றது ரொம்ப ஈஸி. நிறைய பிரசங்கம் ஏன் ஒரு பாயிண்டோட நிக்குதுன்னா, அந்த இடத்துல வார்த்தைக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லை. ஆமாம், அவன் சொல்றேன், நம்ம என்ன நினைக்கிறோம், அப்படியே ஒரு ஒயிட்டையும் போட்டுட்டு அப்படியே சாந்தமா இருந்தா ஐயோ இவங்கள மாதிரி தாழ்மை வேற. லைட்டா ஒயிட் ட்ரெஸ் அழுக்காக்கி பாருங்க தெரியும். ஆமென், ஆமென். யாரை முத்தமிடணும்? குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படி அவரை முத்தம் செய்யுங்கள். நம்ம நம் ஐயோ எனக்கு வயசாயிட்டே, என் கையெல்லாம் ஆடுதே, இனி எனக்கு உழைக்க முடியாதேன்னு நம்ம இவ்வளவு நாள் எதை முத்தமிட்டு இருக்கிறோம் தெரியுமா? ஐயோ நான் ரிட்டையர்டாக போகிறேனே, அடுத்து என்ன செய்யணும்னு தெரியலையே அப்படின்னா நம்ம எதை முத்தமிட்டு இருக்கிறோம்? ஆமென். இவ்வளவு நாள் நம்ம வாழ்ந்தது இந்த கை பலத்துல. தாயின் கருவில் எப்படி வாழ்ந்தோம்? தாயின் வயிற்றில் எப்படி வாழ்ந்தோம்? பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்டோம்? நம்ம பேரை சொல்லி நம்ம தாய்மார்கள் நிறைய சாப்பிட்ருப்பாங்க. எனக்கு இது சாப்பிடணும் போல இருக்கு, அதில் ஒன்றும் பிள்ளைக்கு எப்படிங்க வாழ்ந்தோம்? நம்ம தூங்குறோமா விழித்தோமா? நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் நம்முடைய நம்ம தூங்குறதையும் விழிக்கிறதையும் கவனிச்சாங்க இந்த உலக உறவுகள். ஆனால் வயிற்றுக்குள் இருக்கும்போது யாருங்க கவனிச்சா? யார் கவனித்தா? நான் கருவில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டு கரு முதல் கல்லறை வரை ஒரு தேவ புள்ள புரிஞ்சிருக்கணும், எனக்கு நான் அல்ல எஜமான், எஜமான் ஒருவர் பரலோகத்தில் இருக்கிறார், என்னை நடத்துகிறவர், என்னை விசாரிக்கிறவர். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல மோசே இல்ல, மோசே வந்து நாற்பது வயசுல வெளியே வந்துட்டாரு எகிப்துல. ஆனா ஜனங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த இந்த சிச்சுவேஷன்ல என்ன செய்யணும்னு தெரியாம முறையிட்டு கொண்டே இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
முறையிட்டு கொண்டே இருந்தார்கள். அதே ஜனங்கள் எகிப்து விட்டு வெளியே வரும்போது ஆண்டவர் சொன்னார், நீ ஒவ்வொரு வீட்டில் போய் பொண்ணு பொருள்லாம் கேட்டு வாங்க. ஏன் அப்படி சொல்றாருன்னா, இவ்வளவு காலம் பிரயாசப்பட்டதின் பலனையும் கர்த்தர் கொடுக்க வைக்கிறார். எல்லாம் கேட்டு கை நிறைய பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, எல்லாம் வருது. இப்ப நாற்பது நாள் மோசே மலைக்கு போறாரு. இப்ப மோசே இல்ல. அன்னைக்கு என்ன செய்யணும்னு தெரியாத போது ஜனங்கள்லாம் ஆண்டவர் சமூகத்தில் அழுதாங்க, பெருமூச்சு விட்டாங்க. இப்போ மோசே இல்ல, என்ன செய்யல என்ன செய்யணும்னு தெரியாத போது இப்பதான் கையில பொண்ணு இருக்கு. அதுதான் நமக்கு மாற்று வழி இருக்குல்ல. அன்னைக்கு மாற்று வழி இல்ல, ஆண்டவரேன்னு விழுந்து கிடந்தாங்க. இன்னைக்கு மாற்று வழி இருக்கு, ட்ரை பண்ணுவோம். சமுத்திரத்துல பேதுரு மூழ்கும் போது மாற்று வழி இல்ல, ஆண்டவரேன்னு கத்தினார். கெத்செமனே தோட்டத்துல சேவகர்கள் வரும்போது கத்தி எடுத்துட்டான். ஏன்னா மாற்று வழி இருக்கு. ஆண்டவர் சொன்னார், அதை உள்ளே வச்சிருந்தார். நமக்கு வாய்ப்பு இல்லை, நம்மளால முடியலங்கிற ஒரு நிலையில மட்டும்தான் நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். இல்ல எனக்கு இன்னொரு மாற்று வழி இருக்கிறது என்று சொல்லும் போது நான் கர்த்தரை தேடுவதை விட்டு விடுகிறேன் என்றால் நான் என் கையை முத்தமிடுகிறேன். என் கையை முத்தமிடுவதற்காக அதுவரை அவர் கையை பிடித்துட்டு இருந்தனா அவர் கையை விட்டுட்டு என் கையை முத்தமிடுறேன். ஹல்லேலூயா. அதனாலதான் தேவ பிள்ளைகளே எல்லாரும் பேசுவோம். இது இதுக்கு யாரும் விதிவிலக்கே கிடையாது. ஆனால் ஒன்றும் புரிஞ்சுக்கோங்க, இந்த சுயம் சாம்பலா மாறணும்னா அனுதினமும் சாகணும். ஒரு நாள் இல்லை. சில சொல்லுவோம், எங்களுக்கெல்லாம் இப்போ அந்த சுயமே கிடையாது, ரொம்ப டேஞ்சரஸ் ஃபெலோ நாங்கெல்லாம். இது டெய்லி ப்ராசஸ். பவுல் சொல்றாரு, நான் அனுதினமும் சாகிறேன், நான் அனுதினமும் சாகிறேன். அப்ப அனுதினமும் எது சாகணும்? நான். அது சொல்ல மாட்டோம், சுயம்னு மொத்தமா அடிப்போம். நான் அனுதினமும் சாகிறேன், நான் ஆமென். அதாவது நான் நான் சொல்றேன், நீங்க சாகிறேன்னு சொல்றீங்க. எப்படின்னா நீ சாவுன்னு சொல்ற மாதிரி. ஆமென். டெய்லி. ஹல்லேலூயா. சுயமென்னில் சாம்பலாய் மாற. நமக்கு இந்த பாட்டெல்லாம் இந்த திருவிருந்து டேபிளை பார்த்தாதான் வரும்.
சீஷர்களுக்குள்ளே தங்களில் யார் பெரியவன்கிற சண்டை வந்துச்சு. அந்த சண்டை வர்றதுக்கு ரீசனை பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் சொல்றார், உங்களில் ஒருவன் என்னை, லூக்கா இருபத்தி ரெண்டுல நீங்க வீட்டில் போய் படிச்சுக்கோங்க. பாருங்க, ஒரு பாயிண்ட்லயே முடியுது இன்னைக்கு. சொல்லிட்டு தான் விடுவேன், ஏன்னா அடுத்து புதிய மாசம். ஹல்லேலூயா, ஆமென். அப்போ ஒவ்வொருத்தரை கேட்பாங்க, நீயா நீ அந்த வசனத்தை ஒருக்க பார்த்துடலாமா? லூக்கா இருபத்தி ரெண்டு. Thank you Holy Spirit. அதனுடைய இருபத்தி மூணு இருபத்தி நாலு.
அப்பொழுது அவர்கள் நம்மில் யார் அப்படி செய்வான் என்று தங்களுக்குள்ளே விசாரிக்க
ம் ம் நம்மில் யார் அப்படி செய்வார் அப்படி விசாரிக்க தொடங்கினார்கள்.
அன்றியும் தங்களில் எவன் பெரியவனாய் இருப்பான் என்று
அன்றியும் தங்களில் எவன் பெரியவனா இருப்பனா
அவர்களுக்குள்ளே வாக்குவாதம் உண்டாயிற்று.
விசாரிச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள என்ன வந்துச்சு? என்ன வாக்குவாதம் வந்துச்சு? எப்படி வந்திருக்கும்? கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. பேதுரு, யோவான், யாக்கோபு எல்லாரும் இருக்கிறாங்க. இயேசு சொல்றார், உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுக்க போகிறான்னு சொல்லும் போது இவங்க முதல்ல என்ன செய்யறாங்க? யார் அப்படி செய்வா, யார் அப்படி செய்வா, யார் அப்படி செய்வா, சுத்தி சுத்தி கேட்டுட்டு முதல்ல பேதுரு தொடங்கி இருப்பார். எப்பா நான் கிடையாதுப்பா, வேணா நீ செய்யவே நான் செய்ய மாட்டேன். உடனே அவன் விட்டுருவானா? அது எப்படி நீ சொல்லலாம்? நான் செய்ய மாட்டேன், வேணா நீ, நான் உன்னை விட யோக்கியவன். ஏன்னா இயேசு சொல்லிட்டாருன்னா அதுல ஒரு சத்தியம் இருக்கிறது. எப்பா நான் கிடையாது, நான் கிடையாது, என்ன இருந்தாலும் இங்க பாரு, என்ன இருந்தாலும் இயேசு கடல்ல நிற்கும் போது நான் தானே சாட்டினேன், அதனால நான் செய்ய மாட்டேன், நீ செய்வ. ஆரம்பத்தில் யார் யாருன்னு பார்த்துட்டு ஒவ்வொருத்தரா பார்க்க போறாங்க. ஆமா, இங்க பாரு, அவன் சாஞ்சிட்டு இருக்கிற மாதிரி மார்பில் கூட இருந்துட்டு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், என்னோட அப்பம் புசித்தவன் குதிகால தூக்கும். அவன் பக்கத்துல பணம் போய் வச்சுட்டு உம்முன்னு இருக்கிறான் பேசாம. அதாவது தங்களை நீதிமானாய் காட்டும்படியாக இன்னொருத்தனை தாழ்த்துகிற நிலை இருக்கு தெரியுமா? இதான் இங்க நடக்குது. அதுதான் அந்த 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 எஃபெக்ட் தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்க எல்லாம் சிதறி போவீங்கன்னு சொல்லும் போது பேதுரு இவங்க எல்லாரும் போனாலும், அப்ப இந்த சம்பாஷணை ஏற்கனவே மாறி மாறி நடந்திருக்குது. இப்ப அது இயேசு காதுல போகல, இப்போ இவங்க எல்லாரும் போனாலும் ஆண்டவர் எப்படி பார்த்தார், இங்க பாரு, நீ இன்னைக்கு என்ன மறுதலிக்க போற, அவனை விட நான் பெஸ்ட், இவங்களோட நான் பெஸ்ட். அதாவது நம்ம நீதிமானா எப்படி காட்டப்படணும் தெரியுமா? அவருடைய ரத்தத்தை வச்சுதான், இன்னொரு ஆளை தாழ்த்தி அல்ல. எப்படிங்க நீங்க நீதிமான்? அது இந்த பரிசு, நான் பத்து நான் பத்து கட்டளைகளை அப்படியே கை கொள்ளு கை கொள்ளுகிறேன், வாரத்துக்கு ரெண்டு தடவை உபவாசிக்கிறேன், இவனை மாதிரி கிடையாது.
இவங்கள மாதிரி கிடையாது. இவங்க ரெண்டு பாட்டு முடிஞ்சுதான் சர்ச்சுக்கு வருவாங்க. நான் நேத்தே இங்க வந்து தூங்கிட்டேன். இவங்கள மாதிரி நம்ம நம்ம இப்படி தானங்க நம்மளை நீதிமானா காட்டுறோம். அப்ப அந்த இடத்துல யாருக்கு மகிமையை கொடுக்கிறோம்? நம்ம கையை தானே முத்துறோம். நீ எப்படிங்க நீதிமான்? ஹல்லேலூயா. தூரமாய் கிடந்தே தொல்லைகள் அடைந்தேன், தூயா உம்மை மறந்தே. இப்படி இருந்த என்னை தூக்கி நீர் என்னை என்ன தூக்குடா, தேற்றி நீர் உம்மாவியா. இதுதான் நம்ம சாட்சியா இருக்கணும். இனி எப்படிப்பா நீதிமானான? அதெல்லாம் நாங்க காலைல நாலு மணிக்கு எழும்பிடுவோம் தெரியுமா? எழும்பிட்டு திரும்பி தூங்குறத சொல்ல மாட்டோம். ஆமென். எப்படி நான் இன்னொரு ஆளை தாழ்த்தி என்னை நீதிமானா காட்டுறேன்னா, ஜீசஸ் என்னை தாழ்த்தி என் கிரியை வைத்து நான் என்னை நீதிமானாய் காண்பிப்பேன் என்றால் அது தேவனுக்கு முன்பாக அழுக்கான கந்தை. எப்படி நீதிமான்? ஒரே பதில்தான், என்னை அழைத்தவர் நீதிமானாக்கியிருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா.